சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா.
நீல கடலின் ஓரத்தில் நீங்கா இன்ப காவியமாம் காலத்திரையில் எழில் பொங்கும் கனக கருணை ஓவியமாம். தென்னை உயர பனை உயர சென்னல் உயர்ந்து கதிர் பெருக. தென்னை உயர பனை உயர சென்னல் உயர்ந்து கதிர் பெருக. மின்னும் தாழை மடல் விரியும் வேளாங்கண்ணி எனும் ஊராம்.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, உமது மக்கள் தங்கள் பாதுகாவலியும் அன்னையுமான வேளாங்கண்ணி தாயினுடைய ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு பெருவிழாவை கொண்டாட தயார் செய்திருக்கிற இந்த கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த கொடி இப்போது எங்கள் நகரில் வலம் வர இருக்கிற இந்த வேளையில் இந்த கொடியை காண்போர் அனைவரையும் இந்த கொடியேற்ற கொடி பவனி.
வாழ்க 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 மரியே, மாசில்லா கன்னியே மாதாவே உம்மே நேசமில்லாதவர் நீசரே ஆவார்.
வாழ்க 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 அப்படியே அப்படியே வாழ்க
வாழ்க வாழ்க
மரியே. மரியே வாழ்க, மாதாவே வாழ்க,
மரியே வாழ்க, மாதாவே வாழ்க,
எங்கள் அன்னையே வாழ்க,
வாழ்க,
வேளாங்கண்ணி தாயே வாழ்க,
வேளாங்கண்ணி தாயே வாழ்க,
எம்மை காத்து வழிநடத்துகிற தாயே வாழ்க,
எம்மை காத்து வழிநடத்துகிற தாயே வாழ்க,
எம்மை அன்பு செய்கிற தாயே வாழ்க,
எம்மை அன்பு செய்கிற தாயே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே,
அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேறு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேறு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
எடுக்கிற அனைத்து முயற்சிகளிலும் நாம் பக்தியோடு இணைவோம். கரங்களை உயர்த்தி வாழ்க என்று பாடி ஆர்ப்பரிப்போம். வாழ்க வாழ்க வாழ்க. தேரில் இருக்கிற மலர்களை தயவு செய்து யாரும் பறிக்க வேண்டாம். பக்தியோடு எழில் மிக்க தேரிலே பவனியாக செல்லுகிற அன்னையை
முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை மாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம், அன்பாகியமக்கு அருள் தாரும் அம்மா, அன்பாகியமக்கு அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
நாம் பாடுவோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. திருப்பலிக்கான கருத்துக்கள் நல்ல உடல்நலம் வேண்டி ஜிஜி மகேஷ்.
மாசில்லா கன்னியே மாதாவே உம்மேல் நேசமில்லாதவர் நேசரே வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மேல் நேசமில்லாதவர் நேசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயாசை முற்பதமற்றாய் ஆதியில்லாதுனை மாதே நீ பெற்றாய். மூதாதை தாயாசை முற்பதமற்றாய் ஆதியில்லாதுனை மாதே நீ பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தாயே நீயானதால் தாபரித்தேனே, நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே. தாயே நீயானதால் தாபரித்தேனே, நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேரு பெற்றாயே. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேரு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மேல் நேசமில்லாதவர் நேசரே ஆவார். Ave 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 Maria, Ave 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 Maria, Ave Ave Maria, Ave, Ave, Ave Maria.
பெயராலே, ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலி புனித ஆரோக்கிய அன்னையின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பெருவிழாவை கொண்டாட தயார் செய்கிற இக்கொடியை நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களின் உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்பவர்கள் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய தூய ஆரோக்கிய அன்னையை நினைவு கூர்ந்து அவர்தம் முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பு நிறை ஆரோக்கிய அன்னையே, குழந்தை இயேசுவை காலமெல்லாம் கையிலேந்தி எங்களை ஆசீர்வதிக்கும் ஆரோக்கிய தாயே, பால்கார சிறுவனின் பால்குடத்தை பொங்க செய்தது போல எங்கள் குடும்பங்களில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பொங்கிட செய்தருளும். முடமான சிறுவனை நடக்க வைத்தது போல எங்கள் உடல் மன நோய்களிலெல்லாம் நீங்க பெற்று நலமோடு வாழ செய்தருளும். புயலில் சிக்கிய மாலுமிகளை கரை சேர்த்து வழிகாட்டியது போல நாங்களும் ஆன்மீகத்திலும் பொருளாதாரத்திலும் நாளும் முன்னேற வழிகாட்டும். எமக்காக உம் திருமகனிடம் பரிந்து பேசும் அம்மா.
ஆமென். இப்பொழுது நம்முடைய உயர்மறை புனிதப்படுத்தப்படுகிறது. திருக்கொடியானது தூபமிட்டு அர்ச்சிக்கப்படுகிறது. அனைவரும் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம். வாழ்க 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 மாரியே.
வாழ்க வாழ்க. இணைந்து தன்னார்வ தொண்டர்கள் உதவியால் இந்த திருக்கொடி நம்முடைய பேராயர் அவர்களால் ஏற்றப்படுகிறது. பக்தியோடு இந்த தருணத்திலே இணைவோம். கண்ணீரோடும் கவலையோடும் வந்திருக்கின்ற நம்முடைய வேண்டுதல்களை இறைவன் அன்னை வழியாக ஏற்று நிறைவு செய்ய வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். கொடி பாடல், கொடி பாடல் பாடப்படுகிறது. அன்னையினுடைய திருக்கொடி வானுயர் ஏற்றப்படுகிற போது நாம் எல்லாரும் உரத்த குரலில் அன்னையை வாழ்த்தி நாம் மகிமைப்படுத்துவோம். திருக்கொடி பாடல், திருக்கொடி பாடல். கொடியை உயர்த்துவோம், இணைந்து பாடுவோம்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அழைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஆலய மணிகள் முழங்க, ஆலய மணிகள் முழங்க அன்னையினுடைய திருக்கொடி பக்தியோடு ஏற்றப்படுகிறது.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உன்னை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உன்னை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்தும் மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்தும் மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
வளர்த்த கடவுளை எழுப்பி நாம் ஆரோக்கிய அன்னையை வாழ்த்துவோம். மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க. தொடர்ந்து ஆலய மணிகள் ஒலிக்க குருக்கள் பவனியில் இணைகிறார்கள். திருச்சிலுவை தாங்கிய பீட சிறுவர்களும் தூப பணியாளர்களும் முன் செல்ல, அவர்களை தொடர்ந்து நற்செய்தி நூலும்.